இரானுக்கு ஆதரவு இல்லாத இஸ்லாமிய நாடுகள், இதை பற்றி நான் சொல்லும்போது ஏன் ஈரானில் மட்டும் இஸ்லாமிய நாடுகள் ஏன் ஆதரவு கொடுக்கல அப்படின்றது நிறைய பேருடைய கேள்வி இன்றைக்கி இருந்துகிட்ருக்குது. அதுக்கு உண்டான விடையை தான் இப்போ நான் தேடி கண்டுபிடிச்சேன். அதுதான் இந்த விடை. நிறைய நாடுகள் என்ன செய்கிறாங்கன்னா, அது பாகிஸ்தான் தான் இஸ்லாமியர் வல்லரசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது கடைசியில் ஈரான் அவங்ககிட்ட கேட்கும்போது நான் அதை பற்றி நான் எதுவுமே கேட்கல, அவங்களும் கேட்கல, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி மழுப்பலாக விட்டாங்க. அடுத்தது அமெரிக்காவுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் நிற்குது. அப்படி நிற்கிறதால இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இவங்க எல்லாம் சன்னி குரூப்ஸ், சுன்னி குரூப்ஸ் சொல்லுவாங்க. அந்த சுன்னி குரூப்ஸ் இவங்கெல்லாம். அந்த அப்போஸ் இவங்கெல்லாம் வந்து ஈரானில் இருக்கிறவங்க ஷியா முஸ்லீம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிரிவுக்கும் எப்பயுமே ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஆகாது. இவனுடைய இதில் அவன் வெடிகுண்டு வைப்பான், அவன் இதில் இவன் வெடிகுண்டு வைப்பான். இது அந்த பாகிஸ்தானில் நடந்துகிட்ருக்கிற உடைய நிகழ்ச்சி. இப்போ இது எல்லாமே இவனை ஒழிக்கணும் அப்படின்றது, ஷியாவை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு சன்னி குரூப்ஸ் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த சன்னி குரூப்ஸ் வந்து ஷியாவை வந்து இவங்க ஆதரவு கொடுக்கவில்லை. புரியுதுங்களா? இந்த ஷியா குரூப்ஸுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, மொத்தம் கூட ஒன்றுத்தனுக்கு ஆதரவு, ஷியாவுக்கும் சன்னிக்கும் ஆதரவு கொஞ்சம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வெறுப்பு. அந்த வெறுப்புக்கு நடுவில் இஸ்ரேல் அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மற்ற நாடுகள் கை கொட்டி சிரிக்கக்கூடிய சூழ்நிலை நிற்கிறாங்களே தவிர கை கொடுத்து உதவக்கூடிய நிலையில் அவங்க யாருமே இல்லை. இந்த நிலையில் நீடிக்கும்போது பாகிஸ்தான் அமெரிக்கா உள்ளே வரும் விடுறாங்க. இப்படி அமெரிக்காவுக்கு அவங்க இடம் கொடுத்தாங்கன்னா அடுத்த அடி ஈரான் பாகிஸ்தானை அடிக்கும். அதோடு இல்லாமல் சீனா பாகிஸ்தான் அடிக்கும். ஏன்னா பாகிஸ்தான் சீனா சப்போர்ட்டு இருந்துகிட்டு இருந்தது. சீனா எழுபது பர்சன்டேஜ் ஆயுதங்கள் கொடுத்துருந்தான். அதெல்லாம் உதவல, அது அடுத்த பிரச்சனை. அப்படி இருந்தும் இன்றைக்கி திடீர்னு அமெரிக்கா கூட போனான்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஆகாது. அதனால் சீனா பாகிஸ்தானை துவம்சம் பண்ணுறதுக்கும் தயங்க மாட்டோம். அதனால் பாகிஸ்தான் என்ன செய்ய போகிற, ஈரானால் அடி வாங்க போகிறாங்களா, இல்லை பாகிஸ்தான் இதை சீனாவால் அடி வாங்க போகிறாங்களா, இல்லை ரெண்டு பேருக்கும் நடுவில் விட்டு இந்தியாவை இந்தியாவுக்கிட்ட வம்பு வளர்த்தாங்கன்னா இந்தியாவை அடிக்கும். ஆக எந்த இடத்துல அடி வாங்குவாங்கன்னு பாகிஸ்தானுக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாடுகள் கூடயும் சண்டையை முட்டிகிட்டு இருக்கிறாங்க. தங்களை வந்து பெருமையாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எந்த நாடுகளால் அடி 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 வாங்க போகுதுன்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ஷியா சன்னி பிரச்சனையால் தான் சுற்றி இருக்கிற பல நாடுகள் ஷியாவுக்கு ஆதரவே தராததால தான் தனித்து போரிடக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இன்றைக்கி ஈரான் இருக்குது. அந்த ஈரான் ஈராக் சண்டையில் கூட இவங்க சன்னி குரூப்ஸ், இவங்க ஷியா குரூப்ஸ். அந்த நிலையில தான் இன்றைக்கி பல நாடுகளில் வந்து சன்னி குரூப்ஸ் இருக்கிறதால இந்த ஷியா குரூப்ஸை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டுட்டு வராங்க. அதுக்கு இஸ்ரேலும் காரணம், அமெரிக்காவும் காரணம். அப்படியே அழிக்கிறதால அந்த சன்னி குரூப்ஸு ஷியா குரூப்ஸு சுத்தமாக அழியறதுக்கு உண்டான வாய் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான அந்த மதம் இருந்துகிட்டு இருக்குது, அந்த பிரிவு இருந்துட்டு இருக்குது, முஸ்லீமில் இருக்கிற பிரிவு அது. அந்த பிரிவு சுத்தமாக அழியறதுக்கு உண்டான சான்சஸ் இவங்க தேடி கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இது அழியுமா இல்லை இவங்க தொடருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. இந்த கேள்விக்குறிக்கு விடை கடவுள் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய தாக்கங்கள் இருந்துகிட்ருக்குது. யார் யார் அடிப்பாங்கன்னு தெரியல. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.